ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 27. ஏதத்வாரோ ஹி சம்சாரோ குணகர்ம நிபந்தன அஞ்ஞானமூலோ அபார்த்தோபி பும்சக ஸ்வப்ன இவார்ப்யதே. Word by word meaning. ஏதத் இது, துவார வாயில், ஹி உண்மையில், சம்சார ஒருவன் மூவகை துன்பங்களை அனுபவிக்கும் பௌதீக வாழ்வான, குணகர்ம நிபந்தனை ஜட இயற்கையின் முக்குணங்களால் உண்டான பந்தம், அஜ்ஞான மூல அறியாமையை வேறாக கொண்டு, அபார்த்த உண்மையான அர்த்தமின்றி, அபி கூட, பும்ச ஜீவராசியின், ஸ்வப்ன கனவு, இவ போல, அர்ப்பியதே வைக்கப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். மாசுடைய புத்தியின் மூலமாக ஒருவன் பௌதீக குணங்களுக்கு அடிமைப்பட்டவனாகி பௌதீக வாழ்வினால் அவன் பந்தப்படுத்தப்படுகிறான். ஒருவன் பொய்யாக துன்பப்படும் கனவு நிலையைப் போல அறியாமையால் விளைந்த பௌதீக வாழ்வை தேவையற்றதாகவும் நிலையற்றதாகவும் கருத வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நிலையற்ற வாழ்வின் உபயோகமற்ற நிலை அறியாமை என்று அழைக்கப்படுகிறது. ஜட உடல் நிலையற்றது என்பதை மிக சுலபமாக ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் அது ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஆரம்பமாகி பிறப்பு, வளர்ச்சி, பராமரிப்பு, மாற்றம், நலிவு மற்றும் இறப்பு என்ற 6 வகையான மாற்றங்களுக்கு உட்பட்ட பின் ஒரு குறிப்பிட்ட தேதியில் முடிவடைகிறது. நித்தியமான ஆத்மாவின் இந்த நிலைக்கு அறியாமையே காரணம். அது நிலையற்றது என்றாலும் தேவையில்லாததும் ஆகும். அறியாமையின் காரணத்தினால் ஒருவன் ஒன்றன் பின் ஒன்றாக நிலையற்ற உடல்களில் புகுத்தப்படுகிறான். ஆனால் ஆன்மீக ஆத்மா இத்தகைய நிலையற்ற உடல்களில் புக வேண்டிய அவசியம் இல்லை.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மறந்ததினால் அல்லது அறியாமையால் தான் அவன் அவ்வாறு செய்கிறான். ஆகவே ஒருவனது புத்தி விருத்தியடைந்துள்ள மனித வாழ்வில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வதன் மூலம் ஒருவன் தன் உணர்வை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவனால் முக்தியடைய முடியும். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4வது அத்தியாயம் 9வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்கிறார். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. எனது தோற்றம் மற்றும் செயல்களின் தெய்வீகத் தன்மையை அறிபவன் தன் உடலை விட்டபின் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறவியெடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்தியமான உலகை அடைகிறான் என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.